பெயர் ரேவதி, திண்டிவனம். ம மணிகண்டன் எங்கள் ஹஸ்பண்ட் நேமு. அவர் வந்து சவுத் இந்தியா கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணுறாரு, ஹார்ட்வேர்டு. குழந்தைக்கு வந்து இப்போ பிறந்ததுலேருந்தே இதயத்தில் பிரச்சனை இருக்குது. இப்போ வயசு அஞ்சு. அங்கே ஜிப்மரில் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து சரியில்லாததுனால த்ரிபுலம் ஹாஸ்பிட்டலில் வந்து காமிச்சோம். அவங்க வந்து பார்த்ததுக்கு நுரையீரலில் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலு லட்ச ரூபாய் பில்லு போட்டிருக்காங்க.
வரைக்கும் எங்கிட்ட டூ லேக்ஸ் தான் ரெடியாக இருக்குது. உதயம் அங்கிள் சாரும் உரத்த சிந்தனை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த இந்த குழந்தைய காப்பாற்றி விடுங்க.
நாங்கள் ஓரளவுக்கு கலெக்ட் பண்ணிட்டோம். இப்போ உரத்த சிந்தனையில் வந்து உதவி கேட்டோம். உரத்த சிந்தனையில் ஒரு லட்ச ரூபாய் உதவி பண்ணியிருக்காங்க. உதவி பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி,
என் பேர் ஓவியர் மணி. இந்த குழந்தை வந்து என் மச்சானுடைய பேரன். இவனுக்கு தான் இந்த ஆர்ட்டில் பிரச்சனைன்றதால உதவி கேட்டாங்க. உதவி செய்த நம்மொரு துணை மொத்த நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.